வணக்கம், நான் Ungal Sahothari. வேலைகளுக்கு நடுவில் பாட்டு கேட்குறது மட்டும் இல்லைங்க, கதை கேட்குறது கூட ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச நாயகன் நாயகிகளை இந்த கதையோட கதாபாத்திரமாக உருவகப்படுத்திக்கோங்க. கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க கேட்குறதுக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் பத்து. நெற்றியிலிருந்த விபூதியை பார்த்து தயங்கியபடி முறைத்த அந்த உருவம் அப்படியே மறைந்தது. மறுநாள் காலை பத்து மணி. டாக்டர் வந்து செக் செய்துவிட்டு பத்து நாள் கழித்து கட்டுப்பிரிக்கலாம் என்று சொல்லி டிஸ்சார்ஜ் செய்தார். வருண் கூடவே இருந்து வீட்டில் விட்டுவிட்டே சென்றான். மகேந்திரனுக்கும் ஜானகிக்கும் வருணை ரொம்பவே பிடித்து போனது. இந்த காலத்தில் யார் இப்படியெல்லாம் உதவி செய்கிறாங்க, நல்ல பையன், இந்த மாதிரி ஃப்ரெண்டு இருக்கிறதே தெரியாது, வெட்டி பந்தா பண்ணுறவனை எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவான் என்று பொரிந்து தள்ளினாள் ஜானகி. இப்போ தானம்மா செல்ஃபோன்லாம் இருக்குது, அப்போல்லாம் ஏது, இப்போ நம்பர் வாங்கிட்டேன் என்று சந்திரன் கூறிக்கொண்டிருக்கும் போதே கௌரி வந்தாள். சீக்கிரமே வீட்டுக்கு வந்துட்டீங்களா ஆண்டி? நல்ல வேலை கால் பண்ணி கேட்டேன், இல்லாட்டி நான் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருப்பேன் என்றபடியே பூர்ணிமாவை பார்க்க சென்றாள். சந்திரன் வெளியே செல்வதாக சொல்லிவிட்டு சென்று விட்டான். உள்ளே சென்ற கௌரி, என்னடி எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு என்று கேட்டாள். பாதி உண்மையை மறைத்து, சார் வீட்டிலிருந்து பஸ் ஸ்டாப்புக்கு சண்முகியை கொண்டு விடுறதுக்காக போன போது ஒரு கருப்பு பூனை திடீர்னு குறுக்க புகுந்துருச்சுடி, அவசரத்தில் சடன் பிரேக் போட்டுட்டா, அதான் கீழே விழுந்துட்டேன் என்று பொய் சொன்னாள் பூர்ணிமா. பூனை வந்துச்சா? சுந்தரி அப்படி எதுவும் என்கிட்ட சொல்லலையே என்று கேட்டபடியே ஜானகி உள்ளே நுழைய, சொல்லியிருப்பாமா, நீ கவனிச்சிருக்க மாட்ட, முதல்ல வந்தவளுக்கு ஏதாவது குடிக்க கொடு என்று சமாளித்தவள் மனதிற்குள் சண்முகிக்கு இந்த பொய்யவே மெயின்டைன் பண்ண சொல்லி மெசேஜ் போட்டுறணும் என்று நினைத்து கொண்டாள். நம்பாதவளாக முணுமுணுத்து கொண்டே குளிர்பானத்தை கொண்டு வந்தாள் ஜானகி. இன்னும் ரெண்டு நாளில் நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு ஏண்டி இப்படி வெயிலில் அலையிற என்று அக்கறைப்பட்டவளிடம், நீ நிச்சயதார்த்தத்துக்கு வர முடியாது இல்லடி என்று வருத்தமாக கேட்டாள் கௌரி. அதனால் என்னடி, கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து சிறப்பிச்சிருவோம் என்றாள் பூர்ணிமா. வலி இருக்குதுடி, கட்டே அடுத்த வாரம்தான் பிடிக்கிறாங்க போல, இன் வந்தாலும் வலியோட தான் இருக்கணும், என்ஜாய் பண்ணவே முடியாது, சாரிடி என்றாள் பூர்ணிமா. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தேன்டி என்றவளிடம், என்னடி எனக்கு மாப்பிள்ளை எதுவும் பார்த்து வச்சிருந்தியா என்ன என்று கிண்டலாக கேட்டாள் ம பூர்ணிமா.
மாப்பிள்ளை இல்லடி, உன்னோட லவ்வரை காட்டலான்னு இருந்தேன் என்றாள் கௌரி. லவ்வரா என்று வாயை பிளந்தாள் ஜானகி. ஏ லூசு, விளையாடாத, எங்கள் அம்மா பயந்துட போகிறாங்க, யாரடி சொல்கிற என்ற பூர்ணிமாவிடம் மீரா என்றாள் கௌரி. கண்கள் இடுங்க பார்த்த பூர்ணிமாவிடம், ப்ளஸ் டூவில் உலக அழகின்னு கொண்டாடுவியே அதே மீராதான் என்று பழிப்பு காட்டினாள் கௌரி. சிரித்தபடியே, ஓ அவ தான் என்னோட லவ்வரா, எங்கள் வீட்டில் நீ தான்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே நீ நடந்துக்குவ, ப்ளஸ் டூ லீவில் நீ எழுதின லெட்டரை நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கிறேன், என்னை விட்டு பிரிஞ்சிடாதடி, நீ எனக்கு தான் சொந்தம்னு ஹார்ட் மாதிரி வெட்டின தாளில் எழுதி லிப்ஸ்டிக்கால் முத்தெல்லாம் வச்சு கடைசியாக உன் பேரை கௌரின்னு மட்டும் எழுதலையோ, எங்கள் வீட்டில் அதை யாரோ அனுப்பின லவ் லெட்டர்னு டின்னு கட்டியிருப்பாங்க பார்த்துக்கோ என்று சொல்லி சிரித்தாள் பூர்ணிமா. ஆமாம் ஆமாம் அதான் உண்மை என்று ஜானகியும் சிரிக்க, போங்க ஆண்டி நீங்களுமா, ஆனால் எப்போவும் பிரியக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் என்று ஒரு மாதிரி குரலில் கௌரி சொல்ல, ஆனால் என்னடி, ராகவர் நல்லவர் தானே, உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணுறாரு, இப்போ தான் செல்ஃபோன் இருக்கே, எப்போ வேணாலும் பேசலாம், நீ தான் மாறாமல் இருக்கணும் ரேவதியை மாதிரி என்று காற்று போன பலூனாக சொன்னாள் பூர்ணிமா. நானெல்லாம் அப்படி இல்லைப்பா, உன் கூடவே இருக்க நானும் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தேன், நானாக மறப்பேன் பூர்ணிமா என்று கேட்டாள் கௌரி. அன்பு கூடுகையில் பூர்ணிமாவை செல்லமா கௌரி.
அப்படி அழைப்பாள்.
இந்த ரேவதியை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது என்று யோசனையாக கேட்டவள் ஏதோ நினைவு வந்தவளாக, நம்ம கூட படித்த இளங்கோ அவர் ரிலேஷன் தானே, அவனை கேட்கலாம் என்றாள் கௌரி. சரிடி, மீராவை எப்படி காண்டாக்ட் பண்ணுன என்ற பூர்ணிமாவிடம், அதானே பார்த்தேன், உன் லவ்வரை விட மாட்டியே என்று காழ்ப்புடன் கௌரி கூறினாள். நானா கேட்டேன், நீ தானடி அவளை பற்றி சொன்ன என்று குறைப்பட்டாள் பூர்ணிமா. அவ ராகவோட கசின்டி என்றாள் கௌரி. ஓ சரி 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 சரி, ச்சே வந்திருந்தா மீட் பண்ணியிருக்கலாம், இப்போ அது முடியாது என்றாள் பூர்ணிமா. ஆ பாத்தியா பாத்தியா, என் நிச்சயதார்த்தத்துக்கு வர முடியலன்னு உனக்கு வருத்தம் இல்லை, ஆனால் மீராவை மீட் பண்ண முடியலன்னு வருத்தம் என்று கோபித்தாள் கௌரி. போடி லூசு, ரெண்டும் தான் எனக்கு வருத்தம் என்று சமாதானம் செய்தாள் பூர்ணிமா. என்ன ஆனாலும் மீரா தான் உனக்கு ஸ்பெஷல் என்றாள் கௌரி பொறாமையுடன். சரி சரி சண்டை போடாதீங்க என்ற ஜானகி, கௌரி உன்னோட மாப்பிள்ளை போட்டோ இருந்தால் காட்டேன் என்று கேட்க, தன்னுடைய செல்லில் ராகவின் போட்டோவை காட்டினாள் கௌரி. நல்ல அம்சமான பையன், உங்கள் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குமா என்ற ஜானகி கூற கௌரி வெக்கப்பட்டாள். அவர்கள் மூவர் அல்லாது வேறு ஒரு நபரும் ராகவின் போட்டோவை பார்த்தார்களே, அது வேறு யாருமல்ல, கதீஜாதான். அவள் நன்றாக பார்க்கும்படி ஜானகியின் கையை உயர்த்தி செல்லை தன் பக்கமாக திருப்பினாள் பூர்ணிமா. உனக்கென்ன தெரியாத ஆளாக்கும் என்ற கௌரியிடம் சும்மா என்று சிரித்து மழுப்பினாள் பூர்ணிமா. பேசிக்கொண்டிருந்து விட்டு கௌரி கிளம்ப ஜானகியும் அடுப்படியில் வேலை செய்ய கிளம்பினாள். சிறிது நேரம் உறங்கலாம் என்று எண்ணி பூர்ணிமா கண்ணை மூட, பூர்ணி என்று கதீஜாவின் குரல் கலவரமாக கேட்டது. கண்ணை திறந்த பூர்ணிமாவின் முன்பு படபடப்பாக நின்றாள் கதீஜா. என்னாச்சு கதி என்று கேட்க, எப்படியாவது கௌரியோட நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடு பூர்ணி என்று சொல்ல அதிர்ந்து போனாள் பூர்ணிமா. என்னடி சொல்ற, எதுக்குடி, ஏன் நிறுத்தணும் என அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டாள் பூர்ணிமா. இல்லாட்டி கௌரி வாழ்க்கையே ஆபத்தாயிடுண்டி பூர்ணிமா என்று கவலையாக சொன்னாள் கதீஜா. ஆபத்தா என்று திகைத்தவள், நான் நான் எப்படி என்ன சொல்லி நிறுத்துறது என்று கேட்டாள். அவன் நல்லவன் இல்லை பூர்ணி என்று கதீஜா கூற திகைத்த பூர்ணிமா, கதி, ராகவை எனக்கு நல்லா தெரியும், ரொம்ப நல்லவர். உனக்கு எப்படி அவரை தெரியும்? என்கிட்ட ரொம்ப கண்ணியமாக அன்பாக பழகிறவர், நீ வேற யாரையும் நினச்சிட்டு சொல்கிறேன்னு நினைக்கிறேன் என்று வாதாடினார். இல்லை பூரணி, இப்போ தான் என்னோட கவலையே அதிகமாயிருச்சு. கௌரிக்கு வர்ற ஆபத்தை தடுக்கலைன்னா அது ஒன்னையும் துரத்தும் என்றாள் கதிஜா. விக்கித்து போனாள் பூர்ணிமா. இதற்கிடையே பூர்ணிமாவின் பாட்டியுடன் வம்பளக்க வரும் அலமேலு பாட்டி பூர்ணிமா தனியே பேசிக்கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு மெல்ல நழுவினாள். அவள் ஒரு புறம் பேசுபவள். ஆல் இந்தியா ரேடியோ என்ற பெயரே உண்டு. நைஸாக அடுத்த வீட்டு ஆனந்தியிடம் சென்று, இந்த பூர்ணிமாக்கு கை மட்டும் ஒடியலை, மண்டையில் அடிபட்டு பைத்தியமே பிடிச்சிருச்சு, தனியாக பேசிக்கிட்டு கிடக்கா என்று பற்ற வைக்க காட்டு தீயை விட வேகமாக பரவியது வதந்தி. அத்தியாயம் பதினொன்று. கதீஜாவின் வார்த்தைகளால் கலவரமடைந்த பூர்ணிமா, நீ என்ன சொல்ற கதி, சொல்றத தெளிவா சொல்லு என்று கேட்டாள். அவன் நல்லவன் இல்லை பூர்ணி, ஏன்னா அவனை கெட்டவன் ஒருத்தன் கூட நான் பார்த்துருக்கிறேன் என்றாள் கதீஜா.
உஃப், இவ்வளவுதானா? நான் பயந்தே போயிட்டேன் கதி. தற்செயலாக நீ எங்கேயாவது நீ சொன்ன கெட்டவன் கூட அவரை பார்த்துருக்கலாம். ஒருவேளை அவன் கெட்டவன்னு கூட ராகவுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு ராகவ ஆறு மாசமாக நல்லா தெரியும். நல்ல டீசெண்டான ஆளுடி என்றாள் பூர்ணிமா. அது இல்லை பூர்ணி, ஒருவேளை அவன் நல்லவனா இல்லாட்டி என்று முடிக்கும் முன்னரே, சும்மா ஏதாவது சொல்லாத கதி, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா அவன் கெட்டவன்னு நிரூபிக்க? என்ன காரணம் சொல்லி நான் கௌரி கிட்ட பேசுறது ஆ என்று எரிச்சலுடன் கேட்டவள், கொஞ்சம் தூங்க விடு கதி என்று சொல்லவும் கதீஜாவிற்கு வருத்தமாகி போனது. ஒன்றும் பேசாது அமைதியாகி போனாள். பூர்ணிமா கண்களை மூடிக்கொண்டாள். அலமேலுவின் புண்ணியத்தால் பூர்ணிமாவுக்கு பைத்தியம் என்ற செய்தி அடுத்த தெருவரை பரவியது. மாலை சண்முகி பூர்ணிமாவை பார்க்க வந்தாள். சண்முகியை பார்த்தவுடன் பூர்ணிமாவுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. தனது மனக்குமுறலை அவளிடம் கொட்டினாள். ஆனால் சண்முகி அவள் சொல்வதை மறுத்தாள். இல்லை பூர்ணி, தேவையே இல்லாமல் ஒரு ஆளை போய் கதீஜா கெட்டவன் சொல்றதுல அவளுக்கு என்னடி லாபம் என்று கேட்க பூர்ணிமாவுக்கு அது சரியெனப்பட்டது. வாஸ்தவம் தானடி, ஆனால் எந்த ஆதாரமும் இல்லாமல் நாம் எப்படி ஒருத்தரை கெட்டவன்னு சொல்கிறது? அது மட்டும் இல்லாமல் கௌரி ரொம்ப பாவண்டி. ஒருத்தர் மேலே அன்பு வச்சா அவள் ரொம்பவே ஆழமாக அன்பு வைப்பா. இன்னொரு முறை அவளுக்கு இந்த ஏமாற்றம் வரக்கூடாதுடி என்றாள் பூர்ணிமா. இன்னொரு முறையா? என்னடி சொல்கிற என்ற சண்முகியை கையமர்த்தினாள் பூர்ணிமா. ஜானகி இரண்டு பேருக்கும் காஃபி ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து கொண்டிருந்தாள். என்னம்மா சண்முகி, என்ன சொல்கிறா உன் ஃப்ரெண்டு என்று சாதாரணமாகத்தான் கேட்டாள். ஆனால் மற்ற இருவருக்கும் பதற்றமானது. ஒன்றுமில்லை ஆண்டி, சும்மாதான் பேசிட்டு இருக்கோம் என்று மழுப்பினாள் சண்முகி. ம், என்னவோ போ, எல்லாம் கெட்ட நேரம், இப்படி அடிபட்டு கிடக்கா. ஜாதகம் பார்க்க போகணும்னு பார்த்தா நேரமே இல்லை, வேலையே சரியா இருக்கு என்று அலுத்து கொண்டாள் ஜானகி. காப்பியை குடித்த பூர்ணிமா, அம்மா ரூமுக்குள்ளேயே இருக்கிறது எரிச்சலாக இருக்குமா, கொஞ்சம் மொட்டை மாடிக்கு போயிட்டு வரட்டுமா என்று கேட்டாள். உடம்புக்கு முடியாமல் இருக்கிறப்ப எப்படி பேசுகிறா பாரு என்று சண்முகியிடம் குறைப்பட்டாள் ஜானகி. சும்மா இருமா, கையில் சின்ன ஃப்ராக்சர் தான், நீ பெரிய நோயாளி ஆக்கிறாத, சண்முகின் தானே கூட வருவா என்று எரிச்சலுடன் கூறினாள் பூர்ணிமா. சொன்னாலும் நீ கேட்குற ஆளா என்ன, என்னவோ பண்ணு, கொஞ்சம் பார்த்துக்கம்மா என்று சண்முகியிடம் சொல்ல, கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன். அவளும் ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா போர் அடிக்கும்ல, இன்னும் ரெண்டு நாளில் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வருவாங்க, சீக்கிரமே அவளுக்கு சரியாயிரும் ஆண்டி, அடுத்த மாதம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போவோம் பாருங்க என்று அனுசரணையாக சொல்லியது ஜானகிக்கு ஆறுதலாக இருந்தது.
இருவரும் மொட்டை மாடிக்கு சென்றதும் அங்கு அமைத்திருந்த நிழற்குடையின் கீழிருந்த இருக்கைகளில் அமர்ந்தனர். ரொம்ப அழகாக பிளான் பண்ணி கட்டியிருக்கீங்கடி. சிலு சிலுன்னு காற்று வாங்கிக்கிட்டே பூக்களோட வாசத்தை முயர்ந்துக்கிட்டே அப்படியே ஒரு கப் காஃபியோட ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி செட் பண்ணி சூப்பர் என்று சிலாகித்தாள் சண்முகி. அண்ணனோட ஐடியாடி என்று பெருமையாக சொன்னவள் பெருமூச்சை வெளியிட்டாள். என்னடி ரகசியம், ஆன்ட்டி வரும்போது ஜாடை காட்டின என்று நினைவுபடுத்தினாள் சண்முகி. எல்லாம் கௌரியை பற்றினது தான், அம்மாவுக்கு தெரியாது, அதான் கை காட்டினேன் என்றாள் பூர்ணி. பூர்ணிமா சொல்ல ஆரம்பித்தாள். ஐந்தாம் வகுப்பில் புதியதாக பூர்ணிமா சேர்கையில் அனைவரும் புதியவர்கள். கௌரி தான் அவளை தன்னருகில் அமர்த்தி கொண்டாள். அன்றிலிருந்து ஆரம்பித்தது அவர்களின் நட்பு. வளர வளர அவர்களின் நட்பும் வேரூன்றியது. ஆனால் ஒரு கட்டத்தில் கௌரியின் அன்பு எல்லை கடந்து ஆதிக்கியமானது. பூர்ணிமா தனக்கு மட்டுமே சொந்தம் என்று எண்ண ஆரம்பித்தாள். பதினொன்றாம் வகுப்பில் அவர்களின் பள்ளியில் ஆங்கில வழி கல்வியும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போதுதான் மீரா பதினொன்றாம் வகுப்பில் சேர்ந்தாள். அவள் ஆங்கில மீடியம். தமிழ் வகுப்பில் தமிழ் மற்றும் இங்கிலீஷ் மீடியம் வகுப்புகளை இணைத்தே பாடம் நடத்தப்படும். அப்படித்தான் பூர்ணிமா மீராவை பார்த்தாள். அழகான அவளின் பூனைக்கண்கள் அவளுக்கு மிகவும் பிடித்தது. சுருட்டை முடியும் தேன் நிறமும் அவளை கவர, இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கால்ல என்று அவளின் அழகை புகழ கௌரிக்கு இது பிடிக்கவில்லை. பிறகு அவளை சீண்டுவதற்காகவும் பூர்ணிமா மீராவை பார்க்கும் போதெல்லாம் என் ஆளு சூப்பராக இருக்கல்ல என்று கிண்டலடிப்பாள். அப்போதுதான் அப்படி ஒரு கடிதத்தை கௌரி பூர்ணிமாவுக்கு எழுதினாள். ப்ளஸ் டூவுக்கு பிறகு மீரா வேறு ஏதோ கல்லூரிக்கு சென்றுவிட அவளின் தொடர்பும் இல்லாது போனது. கௌரி வேறு பாடப்பிரிவு என்றாலும் பூர்ணிமாவும் அவளும் ஒரே கல்லூரியில்தான் படித்தார்கள். இதற்கிடையே பூர்ணிமாவுடன் எப்போதும் இருக்க வேண்டும் என்று எண்ணிய கௌரி சந்திரனிடம் சென்று, நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்களேன், பூர்ணிமா கூட நான் எப்பவும் இருக்கணும் என்று கேட்டாள். முதலில் விளையாட்டாக எண்ணிய சந்திரன் அவளிடம் நாசுக்காக மறுத்தான். தொடர்ந்து வற்புறுத்தவும் தான் தன் மாமா பொண்ணைத்தான் கல்யாணம் செய்ய போவதாக கூறிவிட்டு அவளை தவிர்த்தான். கௌரி அவன் மாமா பொண்ணு கார்த்திகாவிடமே சென்று பேச வந்தது வினை. ஏதோ சந்திரன்தான் கௌரியை தூண்டிவிட்டதாக எண்ணிக்கொண்டு சந்திரனிடம் கோபித்து கொண்டாள் கார்த்திகா.
மூன்று மாதமாக பேசுவதில்லை. எவ்வளவு சமாதானம் சொல்லியும் அவள் கேட்கவில்லை. இது எதையும் கௌரி என்கிட்ட சொல்லலடி, அண்ணன் தான் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னான். ஒரு வேளை நடக்கலை அப்படிங்கிறதுனால மறைச்சிட்டா போல. நானும் கேட்டுக்கல. என்ன கார்த்தியண்ணியத்தான் சமாதானம் ஆகவே மாட்டேங்கிறா, அண்ணனும் எப்படியாவது சமாளிப்பான்னு நினைக்கிறேன் என்று முடித்தாள் பூர்ணிமா. அனைத்தையும் பொறுமையாக கேட்ட சண்முகி, பூர்ணி, நீ சொல்கிறத வச்சு பார்த்தா இந்த கௌரி ரொம்ப பொசசிவ் மட்டும் இல்லை, தனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைப்பா போல இருக்கே என்றாள். சேச்சே, என்னடி அவளை சீரியல் வில்லி ரேஞ்சுக்கு நீ சொல்கிற என்று வக்காலத்து வாங்கினாள் பூர்ணிமா. ஆமடி, அதுதான் உண்மை. இல்லாட்டி பெஸ்ட்டு ஃப்ரெண்டான உன்கிட்டயே எதுக்கு இதை மறைக்கணும்? அதுவும் இல்லாமல் கார்த்திகா கிட்ட போய் ஏன் இவ இல்லாததை பொல்லாததை சொல்லணும் என்று மடக்கினாள் சண்முகி. ஏய், என்னடி குழப்புற என்று கேட்டவளிடம் சண்முகி, நல்ல யோசனை பண்ணிப்பாரு பூரணி. ஒன்றை புரியாமல் இருக்கிறது அவள் எண்ணமாகவே இருக்கட்டும். அப்போ உன் அண்ணனை கல்யாணம் பண்ணணுங்கிற விஷயத்த முதல்ல உன்கிட்ட சொல்லி உன் மூலமாகவே வீட்டுக்கு தெரியப்படுத்தியிருக்கலாமே. அதோட ஒரு ஆளுக்கு விருப்பம் இல்லைன்னா அது அப்படியே விட்டுறாம அது என்ன அவங்க குடியை கெடுக்கிறது? கார்த்திகா கிட்ட என்ன சொல்லி குழப்பினாலோ, இல்லாட்டி பல வருஷமாக தெரிகிற உங்கள் அண்ணனை அவங்க தப்பாக நினைப்பாங்களா? இவ கொஞ்சம் ஆபத்தானவ பூர்ணி என்று கூறினாள் சண்முகி. எனக்கு தலையே சுத்துதுடி என்று தலையில் கை வைத்தாள் பூர்ணிமா. ரொம்ப குழப்பிக்காதடி, நல்ல வேளை கடவுள் காப்பாத்திட்டாரு. இல்லாட்டி அவ உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே கலவரம் பண்ணியிருப்பா. பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறா. சரி, அப்போ உனக்கு கல்யாணம் ஆகாமல் நீ அவ கூடவே இருப்பியா என்ன? ஒருவேளை உனக்கு கல்யாணம் ஆனாலும் கூட உன் புருஷனையும் உன்கிட்ட இருந்து பிரிச்சிருப்பா போல இருக்கே. தப்பிச்ச போ, இதுக்கு பேர் அன்பில்ல பூரணி, ஆதிக்கம் என்று முடித்தாள் சண்முகி. இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த பூர்ணிமாவின் பக்கத்து வீட்டு பரிமளா, ஆனந்தி மற்றும் கனகா பார்த்தனர். நல்லா தானே இருக்கா, அப்புறம் ஏன் பைத்தியம்னு சொல்கிறாங்க என்று கனகா கேட்க, திடீர் திடீர்னு தான் தனியாக பேசுகிறாளாம் என்று பரிமளா கூற, ஒருவேளை காத்து கருப்பு வேலையோ என்ற ஆனந்தி, பாவம் நல்ல பொண்ணு, இப்படி ஆயிருக்க வேண்டாம் என்று முடித்தனர். சண்முகியிடம் பேசியதில் ஏற்பட்ட குழப்பம் அவள் சென்ற பின்னும் தொடர அதே மனநிலையில் இரவு உறங்கிக் கொண்டிருந்தவளை அந்த உருவம் நெருங்கியது. யார் அந்த உருவம்? ஏன் பூர்ணிமாவிற்கு அந்த உருவம் தொல்லை தருகிறது? தொடர்ந்து கேளுங்கள் ஆத்மா தோழிகள்.
இந்த கதையும் நான் கதை சொல்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.